Ramanathapuram Pamban கடலில் தொடர்ந்து வீசி வரும் சூறைக்காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக பாம்பன் சாலை கடல் பாலத்தின் ஐந்தாவது தூண் கீழ் பகுதியில் பெரிய அளவில் விரிசல் ஏற்பட்டு கான்கிரீட் ஒரு பகுதி உடைந்து கடலில் விழுந்தது. கட்டுமான இரும்பு கம்பிகள் வெளியே தெரிவதால் மக்கள் அச்சமடைந்தனர். பெரும் சேதம் ஏற்படும் முன் மராமத்து பணிகளை நெடுஞ்சாலைத்துறையினர் உடனே மேற்கொள்ள வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தினர்.
வாழ்வாதாரமாக இருப்பது இந்த பாம்பன் பாலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கிறோம். அதே போன்று வெளியூர்லேருந்து யாத்திரைகளாக இந்த ராமேஸ்வரம் கோயிலை பார்க்குறதுக்கு சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட மூன்று கோடி பேர்கிட்ட வர்றதா கணக்கு சொல்கிறாங்க. இப்படி ஒரு முக்கியத்துவமான ஒரு வாழ்வாதாரம் மிக்க இந்த பாலம் வந்து பாம்பன் பாலம் தொடர்ந்து சேதப்படுத்தப்பட்டு வருது, சேதமாகி வருது. இது குறித்து நாங்கள் வந்து அதிகாரிகள்கிட்டையும் அரசியல்வாதி தொடர்ச்சியாக புகார் கொடுக்குறோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலத்தில் உள்ள பன்னிரெண்டாவது தூண் மிக மிக அதிக அளவில் சேதம் அடைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப இந்த இன்னைக்கு உங்க எங்கள் அச்ச உணர்வு ஏற்படுது. இந்த பாம்பன் பாலம் உடை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அப்படின்ற அச்ச உணர்வு ஏற்படுது. ஏன்னா அந்த பாம்பன் பாலத்துக்கு மேலே பயணித்து பார்த்தாலே தெரியும், எல்லா இடத்துலையும் பா பாலம் சேதம் அடைஞ்சிருக்கு. சென்று பாலம் மிகவும் சேதம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இது குறித்து அதிகாரிகள் எந்த கவனமும் செலுத்தலை, அரசியல்வாதிகளுக்கும் இந்த இது குறித்து எந்த கவனமும் இல்லை. நாளைக்கு இந்த பாம்பன் பாலம் ஒருவேளை சேதமடைக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த தீவுப்பகுதி மக்களுக்கான வாழ்வாதாரம் முற்றிலும் விட்டு போகும். அவங்களுக்கான உணவுப் பொருட்களோ மற்ற பொருட்களோ வர முடியாத சூழ்நிலை உருவாகுது. ஏன்னா ஏற்கனவே ரயில் பாலம் சேதமடைஞ்சு புதிய ரயில் பாலம் கட்டுமானத்தில் இருக்குது, இன்னும் திறக்கப்படலை. அப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் இந்த பாலம் உடஞ்சிட்டுனா முழுமை துண்டிக்கப்படும்.